எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வளமுடன். வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன். ராஜநிலை டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாஸ்து பாலச்சந்திரனின் வணக்கங்கள். வாஸ்துவில் இப்போ நாம் பார்க்க இருக்கக்கூடிய மக்கள் மனதில் எழக்கூடிய ஒரு சந்தேகம் என்னம்மா, அது என்ன கேட்டிருக்காங்க?
சார், இப்போ வந்து ஒரு மனையை தேர்வு செய்யும் போது என்னெல்லாம் நம்ம கவனிக்கணும்?
சிறப்பு. அதாவது நாம் ஒரு மனிதனுடைய நான்காம் பாவம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் ஒரு வீடு மனை நாம் எவ்வாறெல்லாம் தேர்வு செய்ய வேண்டும், அதில் எந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பார்க்கணுன்றது ரொம்ப முக்கியமான பல மக்களுடைய மனதில் எழக்கூடிய ஒரு கேள்வி. அதனுடைய ஒரு தெளிவு பெறக்கூடிய ஒரு அமைப்பாக இன்றைய பொழுது நீங்க ஒரு மனை தேர்வு செய்யும் பொழுது நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்க தேர்வு செய்யக்கூடிய மனையினுடைய முன்பக்கத்திலேயோ இருக்கக்கூடிய அந்த சாலையினுடைய அமைப்பு வடக்காகவோ கிழக்காகவோ தொடர்ந்து செல்லணும். எப்படிங்க சார், எல்லா பக்கமும் அப்படியே தான் கிடைக்குமா சார் அப்படின்னா, நாம் தேர்வு செய்யக்கூடிய மனையிலிருந்து சாலை அல்லது பாதை வடக்காகவோ கிழக்காகவோ தொடர்ந்து சென்றால் மிகச்சிறப்பு, அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த சாலை வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய அமைப்புகளை நான் தேர்வு செய்து விட்டால் அடுத்து பார்க்க வேண்டியது அந்த மனையில் சல்லிய தோஷங்கள் இல்லாமல் இருக்கிறதா என்றது. சல்லிய தோஷம் என்றால் என்ன? அந்த அமைப்பு நாம் மனைக்கு போகும் பொழுது அதுல ஒரு கறிக்கட்டையோ ஒரு எலும்பு துண்டோ இது மாதிரியான சில ஆகாத விஷயங்கள் அந்த மனையில பார்த்தா அந்த மனை அவ்வளவு சிறப்பில்லைன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தபடியா நீங்க தேர்வு செய்யக்கூடிய மனை திசைமானிக்கு நேர் திசைக்கு இருந்தால் மிகச் சிறப்பு. அதன் பிறகு அதில் கட்டுமானம் செய்யும் பொழுது எது மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் அதுல எது மாதிரியான அம்சங்களை எல்லாம் உள்புகுத்த வேண்டும் என்பதை சிறந்த ஒரு வாஸ்து நிபுணருடைய ஆலோசனையின்படி நீங்கள் செய்வது சிறப்பு. அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் அந்த மனையில் கவனிக்க வேண்டியது அந்த மனையினுடைய தெற்கு பகுதியிலோ மேற்கு பகுதியிலோ எக்காரணத்தை கொண்டும் சிறிய பள்ளங்கள் போன்ற அமைப்புகளிலோ நீர்நிலை போன்ற அமைப்புகளிலோ இருக்கப்படாது அப்படின்ற ஒரு அமைப்பு. சார், சைட்டு போட்ட இடங்கள்ல நம்ம வாங்குற சைட்டுக்கு அடுத்த சைட்டில் குழிகள் இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அமைப்புகளுக்கெல்லாம் நாம் வாஸ்துவில் பல வகையான மாற்று அமைப்புகளை வச்சிருக்கிறோம். பொதுவாக ஒரு ஓப்பன் பிளேஸில் ஒரு ஒரு மொத்தமாக இன்னும் வீடுகள் ஆகாத ஒரு இடத்துல போகும்போது இந்த மாதிரி குழிகள் இல்லாதது. அதுக்கு அடுத்தது இந்த மனைக்கு மேற்குலேயோ தெற்குலேயோ ஆறு குளங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது சிறப்பு. அதுக்கப்புறம் என்னங்க பார்க்கணும் அப்படின்னா, தெருத்தாக்கங்கள் ஏதேனும் வருதான்னு கவனிக்கணும். அந்த தெருத்தாக்கத்திலையும் அடுத்த எபிசோடுல அது எது நல்லது எது கெட்டது என்ற விரிவாக்கங்களை எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கப்படும். இந்த தெருத்தாக்கங்கள் தேவையற்ற அல்லது தோஷமான அமைப்புகளிலே வருதா என்பதை நாம கவனிக்கணும். அதன் பிறகு நீங்க அந்த மனையில அதனுடைய பாகையை பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த தெருத்தாக்கங்களை பார்க்கணும். மேடு பள்ளங்கள் வடக்கையோ கிழக்கையோ சரிஞ்ச ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய இடத்துல வாங்கிட்டா மிகச் சிறப்பு. இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் மனை தேர்வு செய்யும் பொழுது பார்த்த பிறகு நாம் நல்ல ஒரு வாஸ்து நிபுணருடைய ஆலோசனையின்படி எவ்வளவு பெரிய வீடு கட்டினாலும் உங்களுடைய விருப்பத்திற்கு நிகராக வாஸ்துவனுடைய 100% அமைப்பில் ஒரு வீடை அமைக்க முடியும். அவ்வாறு நாம் அமைச்சிட்டோம்னா வாழ்க்கையில அனைத்து சுபங்களையும் நாம் அனுபவிக்கலாம் என்பதும் ஒரு நிதர்சனமான உண்மை. சொல்லுங்கம்மா அடுத்த.
ஒரு மனையை வாங்கும்போது தெருத்தாக்கம்னு சொல்றீங்க இல்லைங்க சார், அதுக்கான விளக்கம் சொல்லுங்க சார்.
இப்போ இதோட சேர்ந்து தெருத்தாக்கம் அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனைப்பிரிவிலையும் உச்சம் அல்லது நீசம்ன்ற பகுதிகள் இருக்குது. இந்த இடத்துல நீங்க ஜோதிட ரீதியான அந்த 9 கிரகங்களை பிரிச்சு எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல சில சில கருத்து மாற்றங்கள் வரும். அது ஒரு வகை அமைப்பு. ஜோதிடத்துறையில அந்த 9 கிரகங்களுடைய அமைப்புகளை வச்சுக்கிட்டு உச்ச நீச்ச பகுதிகள் பார்க்கக்கூடியது அது ஒரு அமைப்பு. ஆனால் சயின்டிபிக் வாஸ்துவில ஒரு மனையினுடைய உச்ச நீச்ச பகுதிகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு மனையினுடைய பாதிக்கும் வடக்காக இருந்தால் பாதிக்கும் கிழக்கு சார்ந்த பகுதியும், கிழக்காக இருந்தால் பாதிக்கும் வடக்கு சார்ந்த பகுதியும், கிழக்கு பாதிக்கும் வடக்கு சார்ந்த பகுதியினுடைய எதிர்புறமாகப்பட்ட மேற்கு பகுதியில பாதிக்கும் வடக்கு சார்ந்த பகுதியும் உச்ச பகுதின்னு சொல்லுவோம். அதே மாதிரி வடக்கு பகுதியில பாதிக்கும் கிழக்கு சார்ந்த பகுதிக்கு நேர் எதிர்புறமான தெற்கு பகுதியில பாதிக்கும் கிழக்கு சார்ந்த பகுதியில ஒரு அமைப்புகளை நாம் சிறப்பு நல்லது என்று சொல்லுவோம். அப்ப இந்த மாதிரி இடத்துல கிழக்கிலிருந்து ஒரு ரோடு நேரா வந்து அந்த சாலைக்கு குத்தும் பட்சத்துல அந்த ரோடு வந்து இந்த இடத்துல வருதுன்னா அதுதான் தெரு தாக்கம் அல்லது தெருக்குத்து. கூத்து அல்ல, தெருக்குத்து. குத்து என்றால் அந்த மனையில வந்து சந்திக்கும்னு வச்சுக்கோங்களேன். நேர 90 பாகையில வந்து குத்துச்சுன்னா ஒரு வகையான பலன். இந்த பலன்களை கிரக ரீதியாக பல கோணங்களில பலன் சொல்லணும் அப்படின்ற ஒரு அமைப்புகளை எல்லாம் நான் பிற்பாதி இனி வரக்கூடிய அமைப்புகளில பார்க்கலாம். இதே இடத்துல வேறொரு கோணத்துல கொஞ்சம் தெற்கு அக்னி பகுதியிலிருந்து கிழக்கு ஈசானிய பகுதியில ஒரு தெருத்தாக்கம் வந்தால் அதனுடைய நன்மை தீமைகளுக்கு கொஞ்சம் நன்மையும் தீமையும் கலந்த அமைப்புகளையும் சூரியனுடைய காரகங்களை எல்லாம் இணைச்சு அங்கு பலன் வரும். இப்ப இதுல சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது நீங்க நேர கிழக்கிலிருந்து ஒரு ரோடு அந்த வடகிழக்கு பகுதியில கிழக்கு பகுதியில குத்துனாலோ அல்லது கொஞ்சம் வடகிழக்கிலிருந்து கொஞ்சம் கோணமாக வந்து கிழக்கு பகுதியில குத்துனா அது சிறப்புன்னு எடுத்துக்கோங்க. அதற்கு அடுத்த சிறப்பு பார்த்தீங்கன்னா 90 பாகையில், அதாவது வடக்கிலிருந்து நேர அமைப்பில வந்து இந்த இடத்துல வந்து ஒரு தெருத்தாக்கம் வந்து குத்துறது, அல்லது கொஞ்சம் வடகிழக்கில் இருந்து கொஞ்சம் கோணமாக வந்து அந்த வடகிழக்கு பகுதியில குத்துச்சு அப்படின்னா இதுவும் ஒரு சிறப்புன்னு எடுத்துக்கலாம் சார். அப்ப இதுக்கு ரெண்டுக்குமே ஆப்போசிட் சைட்ல கொஞ்சம் வடமேற்கிலிருந்து வந்து வடகிழக்குல குத்துச்சுன்னா அதற்கு கொஞ்சம் நன்மையும் தீமையும் கலந்து வரும் என்பதே ஒரு அமைப்பு. இப்ப நீங்க மனை தேர்வு செய்யும் பொழுது இந்த மனை தெருத்தாக்கங்களை பார்க்கும் பொழுது இந்த மாதிரி கிழக்கையும் வடக்கையும் ரோடு குத்துச்சுன்னா கிழக்கிலிருந்து வந்தால் அந்த வீடு ஒரு மருத்துவத்துறை சேர்ந்தவர்களோ அல்லது அரசியல் சார்ந்த அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களோ அல்லது ஒரு அரசாங்க சார்ந்த வேலைகள்லையோ அல்லது ஒரு அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகளாகவோ இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மனை சிறப்பை செய்யும்.
அடுத்தது பாருங்க, வடக்கிலிருந்து நேராக வந்து வடகிழக்கிலிருந்து வந்து குத்திச்சு அப்படின்னா அங்கு கல்வி மிகச் சிறப்பாக இருக்கும், பொருளாதார வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும், பெண்களின் கல்வி மிகச் சிறப்பாக இருக்கும், பெண்களின் வளர்ச்சி அல்லது பெண்களினுடைய முன்னேற்றம் அளப்பரிய ஒரு அமைப்புக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புல இந்த வடகிழக்குல வந்து தெருத்தாக்கம் இருக்கும். ஆனாலும் இந்த இடத்திலும் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த தெருத்தாக்கமாகப்பட்டது நம்மளுக்கு அந்த வீடு கட்டும் பொழுது அல்லது ஒரு கட்டிடம் கட்டும் பொழுது இந்த தெருத்தாக்கம் வரக்கூடிய பகுதிகளை கழித்து மற்ற பகுதிகளிலே கட்டிடங்கள் அமைக்கும் பொழுது மிகச் சிறப்பான ஒரு அமைப்புகள் கிடைக்கும் என்பதே நிதர்சனம். அது மட்டும் இல்லாது இந்த சாலை வந்து எந்த இடத்தில், அதாவது ஈசான்ய பகுதியில் அந்த குத்தும் பொழுது அந்த இடத்தில் ஒரு வாயில்களை அமைத்து அந்த தெருத்தாக்கத்தை உள்வாங்கிக் கொள்வது சிறப்பு. இதற்கு அடுத்ததாக இந்த வடக்கு ஈசான்யத்தில் ஒரு தெருத்தாக்கம் வந்துருச்சு, இது மட்டும்தான் சிறப்பா அப்படின்னு பார்த்தா அதற்கு வடக்கு ஈசான்யத்தினுடைய எதிர்புறமாகப்பட்ட அடுத்த தெற்கு பகுதியில பாதிக்கும் கிழக்கு சார்ந்த பகுதியில தெற்கு அக்னியில ஒரு தெருத்தாக்கம் வந்துருச்சுன்னா இதுவும் ஒரு நன்மை செய்யக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. எல்லா நன்மைகளுக்கு பின்னாடியும் ஒரு தீமையான அமைப்புகளும் வரும் என்பதும் கருத்தில் கொள்ள வேண்டும். அது எப்படிங்கன்னு பார்த்தா நேரா கிழக்கிலிருந்து தெற்கிலிருந்து நேரா வந்து தெற்கு அக்னியில ஒரு தெருத்தாக்கம் வந்தால் அங்கு ஒரு பொருளாதாரம் அல்லது பெண்கள் சார்ந்த அந்த அமைப்புகள் எல்லாம் சிறப்புன்னு சொல்லணும். இப்ப வடக்கு ஈசானியத்தில் ஒரு சிறப்பு வந்தால் வடகிழக்கு பகுதியை தலைமகள் என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டு பெண்மணிக்கும் அந்த வீட்டினுடைய தலைமகளுக்கும் குறிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதனுடைய நேர் எதிர்புறமாகப்பட்ட தெற்கு அக்னி இரண்டாவது பெண் குழந்தையினுடைய வளர்ச்சியும் அல்லது பெண்களின் மூலமாக பொருளாதார வளர்ச்சிகளையும் பெண்கள் மூலமாக இருக்கக்கூடிய ஒரு வணிக ரீதியான வளர்ச்சிகளை எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக இருக்கும். இருந்த போதிலும் நேராக ஒரு சாலை வந்து சந்திக்கிறதா அல்லது கொஞ்சம் தென்மேற்கிலிருந்து வந்து இந்த பாதிக்கும் கிழக்கு சார்ந்த பகுதியில் ஒரு சாலை சந்திக்கிறதா அல்லது கொஞ்சம் தென்கிழக்கு பகுதியிலிருந்து வந்து சந்திக்கிறதா என்பதையெல்லாம் ஒரு சிறந்த வாஸ்து நிபுணரை கொண்டு ஆய்வு செய்து அதற்கேற்றால் போல் கட்டிடங்களை அமைப்பதே சிறப்பு. சரி, வடக்கு ஈசான்யத்திற்கு சொல்லிவிட்டோம். அதனுடைய எதிர்புறமாகப்பட்ட தெற்கு பகுதியில தெற்கு அக்னியினுடைய சிறப்புகளை சொல்லிவிட்டோம். இந்த கிழக்கு ஈசான்ய பகுதியில் வரக்கூடிய தெருத்தாக்கத்திற்கு அடுத்த உச்ச பகுதியான மேற்கு வாயவியத்தில நேராக ஒரு சாலை வந்து சந்தித்தால் கிழக்கு ஈசான்யம் என்பது அந்த வீட்டிலே வாழக்கூடிய தலைவனுக்கும் தலை மகனையும் குறிக்கக்கூடிய அமைப்பாக இருந்தால் மேற்கு வாயவிய பகுதி அந்த வீட்டினுடைய இரண்டாவது வாரிசு குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் ஆண்கள் வெளிநாடு தொடர்பான அமைப்புகளை எல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்பொழுது இந்த மேற்கு வாயவியத்தில் ஒரு நேராக ஒரு பாதை சந்தித்தாலும் இந்த வடக்கு வடகிழக்கில் வரக்கூடிய சாலைகளை விட இந்த மேற்கிலையும் தெற்கிலையும் வரக்கூடிய சாலை சந்திப்புகளிலே கொஞ்சம் கவனமாக நாம் பார்த்து தான் அந்த மனை அமைப்புகளை வாங்க வேண்டும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த சாலை தாக்கம் வரக்கூடிய இடங்களை தவிர்த்து கட்டிடம் கட்ட வேண்டும் என்பதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான அமைப்புகளை நாம் சரியாக கவனித்து ஒரு கட்டிடத்தை கட்டினோமே ஆனால் அந்த வீடு பல வகையான சுபிட்சங்களை தரக்கூடிய அமைப்பும், இதற்கு பலனாக சொல்லும் பொழுது அது ஆணுக்கா பெண்ணுக்கா என்று பிரித்து பிரித்து சொல்ல வேண்டிய அமைப்புகள் எல்லாம் உள்ளது. அந்த அமைப்புகளை நாம் ஒரு பதிவில் மேலும் அடுத்த பதிவுகளில் உங்களுக்கு விளக்கி சொல்லக்கூடிய தன்மை இருக்கும். அந்த 90 பாகையில் ஒரு சாலை வந்து தாக்கினால் அந்த வீட்டில் எது மாதிரியான ஆட்கள் வாழ்வார்கள், எது மாதிரியான நன்மைகளை அனுபவிப்பார்கள் என்ற அமைப்புகளை எல்லாம் இனி வரக்கூடிய எபிசோடுகளில் நாம் பார்க்கலாம் என்பதை இந்த நேரத்தில் குறித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வெற்றி நிச்சயம்.